ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
என்னாச்சு, ரொம்ப யோசனையா இருக்க?
காஞ்சி ஸ்ரீமடத்தில் நடக்கிற வைபவம் எல்லாத்தையும் Namba Aathu Periyava channel மூலமாக உடனே உடனே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த வருஷம் பொங்கல் லீவுக்கு கடலூர் போகலாம்னு இருக்கேன். கடலூர் சங்கர மடத்துலேயும் ஏதாவது விசேஷ வைபவம் நடக்கிறதுன்னு தெரிஞ்சால் போய் கலந்துக்கலாம், பார்க்கலாம்.
ஓ, உனக்கு விஷயமே தெரியாதா? கடலூர் சங்கர மடத்துல தனுர் மாசத்துல பத்து நாளும் திருப்பாவை உபன்யாசமும் போகி பண்டிகை அன்னைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணமும் நடக்க போகுது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமே.
Namba Aathu Periyava channel open பண்ணு. அதுல அவ இந்த வைபவத்தோட பத்திரிக்கையும் போட்டு எல்லா டீட்டெயில்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கா.
கடலூர் ஸ்ரீ சங்கர பக்த ஜன சபா சார்பில் திருப்பாதிரிப்புலியூர் பாபுராவ் தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சங்கர மடத்தில் இந்த வருடம் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சபா நிலையத்தில் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரை ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதியின் அனுகிரகத்தாலும் பரனூர் மகாத்மா ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளின் ஆசிர்வாதத்தோடு மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் சிஷ்யர் பிரம்மஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்களால் திருப்பாவை உபன்யாசம் நடக்க இருக்கு. இது மட்டும் இல்லாம இதன் தொடர்ச்சியா பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு திங்கட்கிழமை போகி பண்டிகை அன்று ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜியின் முன்னிலையில் பாகவத ஸ்ரீ ஸ்ரீ அஸ்வின் குழுவினரால் ஸ்ரீ ஆண்டாள் கல்யாணம் காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி நடைபெற இருக்கு. ஆஸ்திக அன்பர்கள் பக்த கோடிகள் அனைவரும் திரளா கலந்துண்டு பகவத் கிருபைக்கு பாத்திரர்களாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்னு கடலூர் ஸ்ரீ சங்கர பக்த ஜன சபா நிர்வாகிகள் அழைப்பு விடுத்திருக்கா.
ஆஹா, என்ன அருமையான சந்தர்ப்பம் இது. இந்த பொங்கல் லீவுக்கு கடலூர் போய் திருப்பாவை உபன்யாசத்தையும் ஆண்டாள் திருக்கல்யாணத்தையும் காதார கேட்டு கண்ணால் தரிசனம் பண்ணி ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறேன். பக்தர்கள் அனைவரும் இந்த அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆண்டாளின் திருவடிகளில் சரணடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.